மத்தேயு எழுதினதான சுவிசேஷம் 5வது அதிகாரம் 8வது வசனம்.
இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். உன்னுடைய இருதயம் ஒரு சேஃப்டி லாக்கர் மாதிரி இருக்க வேண்டும். It should not allow jealousy, pride, hatredness, anger, enmity. Never allow it. உன் இருதயம் பரிசுத்தமா இருக்கும். நீ பவுடரும் போட வேண்டாம், நீ லிப்ஸ்டிக்கும் அடிக்க வேண்டாம், நீ கண்மையும் போட வேண்டாம், நீ கிரீமா போட்டு தேயி தேயின்னு தேய்க்கவும் வேண்டாம். உன் இருதயம் கிளியரா இருந்தா உன் முகம் பிரகாசிக்க ஆரம்பிச்சிடும். உன் முகம் பிரகாசிக்க ஆரம்பிச்சிடும். என்ன எப்படின்னு தெரியல, இங்கிலீஷில் லாங் ஃபேஸுங்கிறான். அது என்ன? நம்ம தமிழில் மூஞ்சி தூக்குறதுங்கிறோம். ஹேங்கிங் ஃபேஸ் தானே அது. அது எப்படி லாங் ஃபேஸு? ஓ, உருண்டையாக இருக்கிறது நீளமாயிரும் பொழுது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன். செவிடங்காதில் சங்கூதன் அது மாதிரி காதை பொத்திட்டே இருக்காதுங்க. கேட்டுக்கிட்டு வெளியில் போன உடனே கழுத்தை அப்படி திருப்பிட்டு போயிடாதீங்க.